முழுதாய் தொலைந்தேன். அத்தியாயம் 9. அகிலன் அங்கிருந்து சென்றதும் அனன்யாவின் அலைபேசிக்கு ஒரு அழைப்பு வந்தது. தொடுதிரையில் ரீகன் சார் காலிங் என்று ஒளிரவும் அவசரமாக அழைப்பை ஏற்றாள். ஹலோ சார் என்று பதிலளித்தவளிடம், அனன்யா, ஈவெண்ட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் சரி பாருங்க, நான் உங்ககிட்ட காலையிலேயே சொன்னேன் என்று அவர் கோபம் கலந்த குரலில் பேசவும் அவளுக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. ஆமா சார், ஆனா நான் ஏற்கனவே எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டேனே என்று தட்டு தடுமாறி பேசியவளிடம், என்ன செக் பண்ணீங்க? ஈவெண்ட்டுக்கு ஸ்பெஷல் கெஸ்டா வெளிநாட்டுல இருந்து வரவங்களை தங்க வைக்கிறதுக்கு ஹோட்டல் ரூம் புக் பண்ண சொன்னேனே, அது என்னாச்சு என்று அவர் கேட்கவும் தான், ஐயோ இதை எப்படி மறந்தேன் என்றெண்ணி தலையில் அடித்துக் கொண்டாள் அனன்யா. சாரி சார், நான் வேணும்னு எதுவும் செய்யல, எல்லாமே சரியாதான் அரேஞ்ச் பண்ணேன். ஆனா இந்த விஷயம் மட்டும் எப்படி மிஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரியல என்று உடைந்த குரலில் பதிலளித்தாள். உங்க உப்பு சப்பில்லாத காரணம் எல்லாம் எனக்கு தேவையில்ல. இன்னும் அரை மணி நேரத்துல எப்படியாவது ஸ்டார் ஹோட்டல்ல 2 ஸ்வீட் ரூம் அரேஞ்ச் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா I am sorry Ananya, நீங்க வேற கம்பெனில வேலை தேட வேண்டிய சூழ்நிலை வரும் என்று காட்டமாக பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தார் ரீகன். அலைபேசியை பொத்தென தன் முன்பிருந்த டெஸ்கில் வைத்தவளுக்கு தலை மிகவும் பாரமாக இருந்தது. அப்பொழுது அவளுக்கு சட்டென ஏதோ நினைவு வரவும் தான் தனது தோள் பையில் இருந்து ஒரு நாட்குறிப்பை எடுத்து அதன் பக்கங்களை புரட்டினாள். அதில் நிகழ்ச்சி திட்டமிடலுக்காக அவள் எழுதி வைத்திருந்த குறிப்புகள் இருக்க, அந்த குறிப்பில் பார்வையை உலவ விட்டவள் வெளிநாட்டு தூதுவர்களை தங்க வைப்பதற்கான திட்டம் மட்டும் இன்னும் உறுதிப்படுத்தப்படாமல் இருப்பதைக் கண்டு அதிர்ந்தாள். இது மட்டும் எப்படி மிஸ் ஆச்சு? இப்போ நான் என்ன செய்வேன்? இன்னும் அரை மணி நேரத்துல எப்படி இதெல்லாம் என்று வாய் விட்டே புலம்பியவள், யோசிக்க இப்போ நேரம் இல்ல அனன்யா, சீக்கிரமா ஏதாவது பண்ணு என்று எண்ணியபடி தனது வேலட்டில் இருந்த சில விசிட்டிங் கார்டுகளை ஆராய்ந்து அதிலிருந்து சில 5 நட்சத்திர ஹோட்டல்களை தேர்ந்தெடுத்தாள். முதலில் அவள் அழைத்த ஹோட்டலில் ஸ்வீட் ரூம் தற்பொழுது காலியாக இல்லை என்று பதில் கிடைக்க மேலும் தாமதிக்காமல் அடுத்தடுத்த ஹோட்டல்களுக்கு அழைத்தாள். ஆனால் அங்கும் அவளுக்கு ஏமாற்றமான பதிலே கிடைத்தது. ஒரு கல்யாணத்தில் ஒவ்வொன்றையும் மாப்பிள்ளை மற்றும் பெண் வீட்டார் எப்படி பார்த்து பார்த்து செய்வார்களோ அதே போன்றுதான் அனன்யாவும் இந்த கலை நிகழ்ச்சிக்கான வேலைகளை மிகவும் ஆவலுடன் அலைந்து திரிந்து எந்த தவறும் நிகழ்ந்துவிடக் கூடாதென எண்ணி கவனமாக செய்தாள். ஆனால் வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாழி உடைந்த கதையாக கடைசி நேரத்தில் தனக்கு இப்படி ஒரு இக்கட்டு வரும் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நேரம் செல்ல செல்ல அனைத்தையும் நினைத்து அவளுக்கு அழுகையாக வந்தது. ஆற்றாமையுடன் தலையில் கை வைத்து அவள் அமர்ந்திருந்த பொழுதுதான் அகிலன் கடைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்தான். அவள் இருந்த கோலத்தை கண்டதுமே ஏதோ சரியில்லை என்று அவனுக்கு தோன்ற, என்னாச்சு அனு, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று வினவினான். கண்கள் கலங்கி போய் அவனை பார்த்தவள் அகிலனிடம் நடந்ததை கூறிவிட்டு, இப்போ எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல அகில், நேரம் வேற ரொம்ப குறைவா இருக்கு, ரீகன் சார் என்கிட்ட கோபமா பேசிட்டாரு என்றாள். அகிலனோ, காம் டவுன் அனு, இதுக்கு போய் ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற என்று சொல்லி அவளை அமைதிப்படுத்த முயலவும், எப்படி அகில் டென்ஷன் ஆகாம இருக்கிறது என்றாள். அனன்யாவின் அருகே சென்றவன், இப்போ என்ன, உனக்கு நிகழ்ச்சிக்காக 2 ஸ்வீட் ரூம் தேவைப்படுது, அவ்வளவுதானே? நான் இப்பவே எங்க ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஸ்வீட் ரூம் காலியா இருக்கான்னு கேக்குறேன் என்று சொல்லவும் அவளது முகம் சட்டென பிரகாசமானது. ஆனால் அடுத்த சில நொடிகளிலேயே முகபாவத்தை மாற்றி சோகமானவள், கிரீன் வயசஸ் இங்கிருந்து ரொம்ப தூரமாச்சே அகில், எனக்கு ஏர்போர்ட்டுக்கும் இந்த காலேஜுக்கும் நடுவுல சுலபமா போயிட்டு வர தூரத்துல இருக்கிற ஹோட்டல் தான் வேணும் என்றவள், நானும் நிறைய இடத்துல விசாரிச்சு பார்த்துட்டேன், எல்லா இடத்துலயும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே பதில தான் சொல்றாங்க என்றாள். அனன்யா சொன்னதை கேட்டவன் நெற்றியில் விரல் வைத்து கண்கள் மூடி சில நொடிகள் யோசித்த பின்னர், don't worry அனு, இன்னும் 10 நிமிஷத்துல நான் எப்படியாவது உனக்கு ஹோட்டல் ரூம் அரேஞ்ச் பண்ணி தரேன் என்றபடி நொடியும் தாமதிக்காமல் தனது அலைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்தபடி வெளியே சென்றான். வகுப்பறைக்குள் அனன்யா பதை பதைப்புடன் கடவுளை வேண்டியபடி அமர்ந்திருக்க 5 நிமிடங்கள் கழித்து திரும்பி வந்தவன் அவளை பார்த்து புன்னகைத்தான். அதன் பிறகே நிம்மதி பெருமூச்சு விட்டவள், ரூம் கிடைச்சிருச்சா அகில் என்று கேட்டாள். ஆமானு, நீ கேட்ட தூரத்திலேயே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல 2 ஸ்வீட் ரூம் புக் பண்ணிருக்கேன் என்றவன் அந்த விடுதியின் பெயரையும் முகவரியையும் அவளிடம் கூறினான். அதை குறித்து கொண்டவள் உடனேயே ரீகனுக்கு அழைத்து விவரத்தை தெரிவிக்கவும், வெல்டன் அனன்யா, இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காம பாத்துக்கோங்க என்றார் அவர். அவரிடம் பேசிய பிறகுதான் அவளது பதட்டம் சற்று மட்டுப்பட்டது. Thank God அகில், நீங்க மட்டும் இன்னைக்கு சரியான நேரத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணலனா என்றபடி அவள் தொடர்ந்து ஏதோ சொல்ல வரவும், உன் thanks நீ ஏன் வச்சுக்கோ என்றான் அகிலன். அவளும் அவனை பார்த்து புன்னகைக்க அனன்யாவின் அருகில் வந்தவன் தான் வாங்கி வந்திருந்த ஒரு பொட்டலத்தை எடுத்து அவளிடம் கொடுத்தான். என்னவென்று யோசனையுடன் அவள் பிரித்து பார்த்த பொழுது அதனுள் சிக்கன் பர்கர் இருந்தது. எதுக்கு அகில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க என்றவளை ஓர கண்ணால் பார்த்தவன், இந்த காலேஜ்ல சுத்திக்கிட்டு இருக்கிற காக்காவுக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறதுக்கு தான் என்று பதிலளிக்கவும் அதை கேட்டவள் பக்கென சிரித்து விட்டாள். உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அனு, சாப்பிட்டு இந்த மாத்திரையை போட்டுக்கோ, அப்பதான் கால்வலி குறையும் என்று தனது சட்டை பாக்கெட்டில் இருந்த மாத்திரையை வெளியே எடுத்து அவளிடம் கொடுத்தான். அதை அவனிடமிருந்து வாங்கியவள் தயக்கத்துடன், நான் மாத்திரை மட்டும் போட்டுக்கிறேனே என்று சொல்ல, உன் வயிறு டிடிஎஸ் எஃபெக்ட்ல சத்தம் போடுறது இங்க வரைக்கும் கேக்குது என்று உதட்டோரம் சிரிப்பை படர விட்டபடியே அவன் கூறவும் அனன்யாவிற்கு சற்று அவமானமாக போய்விட்டது. தனது வலக்கரத்தால் வயிற்றை அழுந்த பற்றியவள், போங்க அகில், நீங்க என்ன ரொம்ப கிண்டல் பண்றீங்க என்றாள். அவனோ வாய்விட்டு சிரித்தபடி, சரி சரி, இனிமே கிண்டல் பண்ண மாட்டேன் என்றவன், சாப்பிடாம வெறும் வயிற்றுல மாத்திரை போடக்கூடாதானோ, அதுக்காகவாது கொஞ்சம் சாப்பிடு என்று கூறவும் அதற்கு மேல் அவளால் மறுக்க முடியவில்லை. அனன்யா உணவருந்திய வேளையில் அவள் அருகே சென்று தன் காலை மடக்கி மண்டியிட்டு அமர்ந்த அகிலன் அவளது அடிபட்ட பாதத்தை எடுத்து தனது முட்டிக்கு மேலே வைத்துக் கொண்டான். அவனது இந்த செயலை சற்றும் எதிர்பார்க்காதவளோ பதறிப்போய், அகில் என்ன பண்றீங்க என்று சொல்லவும் அவளை நிமிர்ந்து பார்த்தவன் தனது உதட்டிற்கு மேல் விரல் வைத்து அவளை அமைதி காக்கும்படி கூறினான். அவனது விழியசைவிற்கு கட்டுப்பட்டதைப் போல அனன்யாவும் அவனை அமைதியாக பார்த்திருக்க தான் வாங்கி வந்த பேண்டேஜை எடுத்து அவளது பாதத்தை சுற்றி கட்டினான். பேண்டேஜ் அணிவிக்கையில் அவளுக்கு வலிக்கிறதா என்று நிமிடத்திற்கு ஒரு முறை அனன்யாவின் முகபாவனையை நிமிர்ந்து பார்த்து மிகவும் ஜாக்கிரதையாக கட்டியவன் மெதுவாக அவளது பாதத்தை கீழே வைத்துவிட்டு, அவ்வளவுதான் அனு, இனிமே பெருசா எந்த வலியும் இருக்காது என்றபடி எழுந்து நின்றான். அனன்யா அவனையே விழி இமைக்காமல் பார்த்திருக்க அவளது முகத்திற்கு முன்பாக கையசைத்தவன், என்ன யோசனானு, சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கோ என்றான். அவளும் அவனது மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவளைப் போல அகிலன் வாங்கி வந்திருந்த பர்கரை சாப்பிட்டு விட்டு மாத்திரையையும் போட்டுக்கொண்டாள். சொல்ல மறந்துட்டேன், அந்த கவர்ல ஹீல்ஸ் இல்லாத புது செருப்பு ஒண்ணு இருக்கு. சாயந்தரம் ஈவெண்ட்டுக்கு அதையே போட்டுக்கோ. குத்து மதிப்பா ஒரு சைஸ் பார்த்து வாங்கிட்டு வந்தேன், முன்ன பின்ன இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அனு என்று சொல்லவும் அவனை ஆச்சரியமாக பார்த்தவள், உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அகில் என்றாள். அதை கேட்டதுமே, நான் உனக்கு ஃப்ரெண்ட் மட்டும்தானா அனு என்று நினைத்து பெருமூச்சு விட்டவன் அவளுக்கு ஒரு சிரிப்பை மட்டுமே பதிலாக கொடுத்துவிட்டு, நான் கிச்சனுக்கு போய் வேலைய ஆரம்பிக்கிறேன், ஏதாவது தேவைன்னா எனக்கு தயங்காம ஃபோன் பண்ணு சரியா என்று சொல்ல அவளும் சரி என்று தலையசைத்தாள். பின்னர் அகிலன் அங்கிருந்து கிளம்ப அவனையே சில நொடிகள் இமைக்காமல் பார்த்தவள் மாத்திரையை போட்டுவிட்டு அவன் சொன்னது போலவே ஓய்வெடுத்துக் கொண்டாள். தற்காலிக சமையலறை அமைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு அகிலன் சென்ற பொழுது அங்கே அனைவரும் மும்முரமாக சமையலின் முன் தயாரிப்புகளில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களிடம் லிசன் கைஸ் என்று அவன் சொல்லவும் அனைவரும் தங்கள் வேலையை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தனர். இதுவரைக்கும் எல்லாரும் எந்த தப்பும் பண்ணாம எல்லா வேலையும் சரியா செஞ்சிருக்கோம், இதே மாதிரி ஈவெண்ட் முடிகிற வரைக்கும் நடந்துக்கணும் என்றவனிடம் ஓகே ஷெஃப் என்று அனைவரும் பதிலளித்தனர். சரி, சமையலுக்கான முன் தயாரிப்புகளை ஆரம்பிக்கலாம் என்றவன், பிரவீன் நீ எல்லாரையும் சூப்பர்வைஸ் பண்ணு, நான் எந்த ஃபுட்டை எப்போ சமைக்கணும்னு ஷெட்யூல் போடுறேன் என்றான். பிரவீனும் அவன் சொன்னபடியே அனைவரும் செய்ய வேண்டிய வேலைகளை அவரவருக்கு பிரித்து கொடுக்க அனைவரும் தத்தம் வேலைகளை மிகுந்த ஈடுபாட்டுடன் செய்ய ஆரம்பித்தனர். நிறைய மக்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சி என்பதால் கூடுதல் ஷெஃப்களையும் சர்வர்களையும் கிரீன் ஒயாசிஸின் மற்ற கிளைகளில் இருந்து வருவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார் வாசுதேவன். கிட்டத்தட்ட 20 பேர் கொண்ட குழு அந்த சமையல் கூடாரத்தில் வேலை செய்து கொண்டிருக்க அவர்களுக்கான மதிய உணவும் அகிலனின் மேற்பார்வையில் அங்கேயே தயாரிக்கப்பட்டது. புளியோதரையும் உருளைக்கிழங்கு பொரியலும் செய்யப்பட்டிருக்க உணவு இடைவேளையில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தினர். அனன்யாவிற்கும் தனக்கும் சேர்த்து உணவெடுத்துக்கொண்டு அவள் இருந்த வகுப்பறைக்கு சென்றான் அகிலன். வேகமாக அந்த கட்டிடத்தை அடைந்து அவன் வகுப்பறைக்குள் நுழைந்த பொழுது அவள் அங்கிருந்த ஜன்னல் அருகே நின்று வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். உன்கிட்ட நான் ரெஸ்ட் எடுக்க தானே சொன்னேன் என்று சட்டென கேட்ட அவனது குரலில் பதறி போய் திரும்பிய அவள் தனக்கு பின்னால் நின்றவனை பார்த்து நிம்மதி அடைந்தபடி, இல்ல அகில், இவ்ளோ நேரம் உட்கார்ந்துதான் இருந்தேன், ஜஸ்ட் இப்போதான் எழுந்து இங்க வந்தேன் என்றாள். சரி வா சாப்பிடலாம் என்றபடி அவன் உணவு பொட்டலத்தை பிரித்து வைக்க மெதுவாக காலை ஊன்றி அடியெடுத்து வைத்து பெஞ்சில் அமர்ந்தாள் அனன்யா. அவள் அருகே அமர்ந்து அவன் உணவு பரிமாற சில நொடிகள் அவனது முகத்தை கூர்ந்து பார்த்தாள். அகிலனோ விழிகளை உயர்த்தாமலேயே, என்ன அப்புறமா பாத்துக்கலானோ, முதல்ல சாப்பிடு என்று கூறவும் அவளுக்கு வெட்கமாகி போனது. அவன் அறியாமல் தன் தலையில் மெதுவாக குட்டி கொண்டவள், இல்ல நான் உங்களை பார்க்கல அகில், ஜஸ்ட் என்ன சாப்பாடுன்னு தான் பார்த்தேன் என்று சமாளிக்கவும், எல்லாம் உனக்கு பிடிச்ச புளியோதரையும் உருளைக்கிழங்கு பொரியலும் தானோ என்றவன் சொன்ன அடுத்த கணமே நாக்கை கடித்து கொண்டான். அனன்யாவோ விழிகளை விரித்து ஆச்சரியம் கலந்த பார்வையுடன், எனக்கு இந்த டிஷ் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள். சில நொடிகள் என்ன சொல்வதென்று புரியாமல் விழித்தவன், அது அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ ஆனந்தி ஆண்டி தான் என்கிட்ட சொன்னாங்க என்று திக்கி திணறி பதில் கூறினான். ஓ சரி சரி, எங்க அம்மாவுக்கு இதேதான் வேலை அகில், என்னை பத்தி எப்பவும் எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருப்பாங்க என்றவள் ஒரு வாய் உணவை எடுத்து அருந்தியபடி, வாவ் புளியோதரை சூப்பரா இருக்கு அகில், நீங்க தான் சமைச்சீங்களா என்று கேட்டாள். அவனும் புன்னகையுடன் ஆமாம் என்று தலையசைக்க, உங்க கைப்பக்குவம் சிம்பிளி ஆசம் என்றபடி உணவை ருசித்து உண்டாள். அவளது பாராட்டில் உச்சி குளிர்ந்து போனவன் அனன்யாவை ரசித்தபடியே அவளுடன் சேர்ந்து உணவருந்தினான். உண்டு முடித்ததும், நானும் உங்க கூட வரேன் அகில், ஒரு தடவை கிரவுண்டுக்கு போய் எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்கணும் என்றவளிடம், அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், சாயந்தரம் எப்படியும் நிறைய வேலை இருக்கும், நீ பேசாம இங்கேயே உட்காந்து ரெஸ்ட் எடானோ, எல்லாம் ஏற்கனவே ரெடியாதான் இருக்கு என்றான். அவளுக்கும் அவன் சொல்வது சரியென தோன்ற அகிலன் சொன்னதை ஏற்று ஓய்வெடுப்பதற்கு ஒப்புக்கொண்டாள். அங்கிருந்து செல்வதற்கு முன்னால் அவளிடம் மதியம் சாப்பிட வேண்டிய மாத்திரையை மறக்காமல் போட்டுக்கொள்ள சொல்லிவிட்டே கிளம்பிச் சென்றான் அகிலன். நேரம் குதிரை வேகத்தில் நகர்ந்து மாலை 4 மணியை தொட்டிருந்தது. நிகழ்ச்சி ஆரம்பிக்க இன்னும் அரை மணி நேரமே இருந்த நிலையில் வந்தனா மற்றும் திவ்யா தங்களுக்கு கொடுக்கப்பட்ட welcome drink தயாரிக்கும் வேலையை செய்து கொண்டிருந்தனர். அவர்களை மேற்பார்வையிட வந்த பிரவீன் முதலில் திவ்யா தயாரித்த யுனான் தேநீரை சுவைத்து பார்த்துவிட்டு, வெரி குட் திவ்யா, எல்லாமே கச்சிதமா இருக்கு என்றான். அடுத்ததாக மாம்பழ லசி தயாரித்துக் கொண்டிருந்த வந்தனாவிடம் சென்றவன், எல்லாம் ரெடியா வந்தனா என்று கேட்டான். எல்லாமே பக்காவா ரெடி பண்ணிட்டேன் பிரவீன் சார், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க என்றபடி ஒரு காகித கப்பில் கொஞ்சம் லசியை ஊற்றி அவனிடம் கொடுத்தாள். பிரவீன் தான் தயாரித்த லசியை அருந்துகிறான் என்பதே வந்தனாவிற்கு குஷியாக இருக்க அதிக ஆவலுடன் அனைத்து பற்களும் தெரியும்படி புன்னகை சிந்தி அவன் முன்பு நின்றிருந்தாள். மாம்பழ லசியை ஒரு மிடறு ருசித்து பார்த்தவன் சில நொடிகள் எதையோ யோசித்துவிட்டு ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக நின்றான். ஒருவேளை சுவையில் சொதப்பி விட்டோமோ என்றெண்ணிய வந்தனாவிற்கு உள்ளே உதறல் எடுக்க தொடங்கியது. என்னாச்சு சார், லசி நல்லா இல்லையா என்று தொண்டை குழிக்குள் எச்சில் விழுங்கியபடியே அவள் கேட்க தனது கட்டை விரலை மட்டும் உயர்த்தி காட்டியவன், லசி சூப்பரா இருக்கு வந்தனா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன், ஆனா பெர்ஃபெக்டா பண்ணிருக்க என்றான். தன் மனம் கவர்ந்தவனிடமிருந்து கிடைத்த முதல் பாராட்டில் உள்ளம் குளிர்ந்து போனவள் புன்னகையுடன், நிஜமாவா சார், உண்மையாவே லசி நல்லா இருக்கா என்று ஆர்வ கோளாறில் அவனிடம் கேட்கவும், இப்படி மறுபடியும் மறுபடியும் கேட்டா நல்லா இல்லைன்னு சொல்லிட போறேன் வந்தனா என்றான் பிரவீன். ஓகே ஓகே, இனிமே கேட்க மாட்டேன் சார் என்றவள் தனது ஆட்காட்டி விரலை எடுத்து உதட்டின் மீது வைக்க அவனும் அதை கண்டு இடமும் வலமும் தலையசைத்து சிரித்தபடியே அங்கிருந்து சென்று விட்டான். அனைத்தும் தயாராக இருக்கின்றதா என்று மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்த அகிலன் பார்த்திபனிடம், பார்த்தி, அந்த வெஜ் சூப்பை மட்டும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிடுங்க என்றபடியே திரும்பியவன் தனக்கு முன்னால் நடந்து வருபவளை கண்டு அப்படியே மெய் மறந்து போய் நின்றான். அவனது கண்களுக்கு அனன்யா எப்பொழுதுமே அழகிதான் என்றாலும் இப்பொழுது அவள்தான் அவனுக்கு இவ்வுலகில் பேரழகியாக தெரிந்தாள். இந்திய பாரம்பரிய உடையான சேலை உடுத்தி அவள் ஒயிலாக நடந்து வந்ததுதான் அதற்கு காரணம். இத்தனை நாட்களும் அவளை இந்த கால மாடர்ன் உடையில் மட்டுமே கண்டிருந்தவன் திடீரென அவள் சேலையில் தரிசனம் அளிக்கவும் திக்கு முக்காடி போனான். அடிபட்ட காலை மட்டும் லேசாக நிலத்தில் அழுத்தி ஊன்றி மெதுவாக நடந்து வந்தவள் பச்சை வண்ணத்தில் தங்க நிற ஜரிகை இருந்த காட்டன் சேலை உடுத்திருந்தாள். தனது கூந்தலை அள்ளி முடிந்து ஒரு ஹேர் பேண்டுக்குள் அடக்கியிருந்தவள் முகத்திற்கு லேசான ஒப்பனை மட்டும் செய்து பிங்க் வண்ண உதட்டு சாயம் பூசியிருந்தாள். நெற்றியில் ஒரு ஸ்டிக்கர் பொட்டு வைத்து காதில் வெள்ளை கல் தோடும் கழுத்தில் சிறிய தங்க சங்கிலியும் அணிந்து அந்த சாதாரண அலங்காரத்திலும் பேரழகியாக தெரிந்தாள். அனன்யா தன் அருகில் வரும் வரை இமை கொட்டாமல் அவளையே பார்த்தவன் அவள் வந்த மறுநொடியே, you look so beautiful Anu என்றான். எதிர்பாராமல் அகிலனிடமிருந்து கிடைத்த பாராட்டில் மகிழ்ச்சி அடைந்தவள், thanks அகில் என்று சிறு வெட்கத்துடன் பதிலளித்தாள். பின்னர் ஃபுட் எல்லாம் ரெடியா என்றவளிடம், ஆமா எல்லாமே தயாரா இருக்கு என்றான் அவன். அப்பொழுது அனன்யா மேடம் என்றபடி அங்கு வந்தாள் ஹாப்பி ஈவென்ட்ஸ் நிறுவனத்தின் வரவேற்பு பெண் ஸ்வேதா. வந்தவள் அங்கு நின்ற அகிலனை கண்டதும் ஈ என சிரித்தபடியே, ஹாய் அகிலன் சார், எப்படி இருக்கீங்க என்று கேட்க, ஹலோ ஸ்வேதா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் என்று பதிலளித்தான் அவன். இவ எதுக்காக இப்போ இங்க வந்தா? அகில பார்த்து இப்படி வழியறாளே என்று கடித்த பற்களுக்குள் முணுமுணுத்த அனன்யா, என்ன ஸ்வேதா இந்த பக்கம் என்று கேட்டாள். இல்ல மேடம், ரீகன் சார் உங்களை தேடினாங்க என்றவளிடம், அதை என்கிட்ட போன்லயே சொல்லிருக்கலாமே ஸ்வேதா, எதுக்காக மெனக்கெட்டு இவ்வளோ தூரம் என்ன தேடி வந்தீங்க என்று அனன்யா கேட்கவும், அது வந்து உங்களுக்கு போன் ரீச் ஆகல மேம், அதான் என்று சொல்லி இழுத்தாள். சரி சரி வாங்க போலாம் என்றவள் அகிலனிடம் திரும்பி, நான் கிரவுண்டுக்கு போறேன் அகில், ஏதாவது சந்தேகம்னா உடனே எனக்கு கால் பண்ணுங்க என்று சொல்ல சரி என்று தலையை சேர்த்தவன் ஸ்வேதாவிடம், அனன்யாவுக்கு அடிபட்டிருக்கு, கொஞ்சம் அவளை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க என்றான். அதை கேட்டதும் ஸ்வேதாவின் உற்சாகம் சுத்தமாக வடிந்துவிட, ஓகே சார் என்று அவனுக்கு பதிலளித்துவிட்டு அனன்யாவுடன் சேர்ந்து அங்கிருந்து கிளம்பிச் சென்றாள். அனன்யா செல்வதையே பார்த்து நின்றவனின் தோளை யாரோ தொடவும் சட்டென திரும்பி பார்த்தான் அகிலன். அவன் அருகே நின்ற பிரவீனோ அனன்யா சென்ற திசையை பார்த்தபடி, அப்புறம் எப்போ நான் சொல்ல போறீங்க என்று கேட்கவும் புரியாமல் விழித்தவன், யாருக்கிட்ட என்ன சொல்லணும் பிரவீன் என்றான் அகிலன். வேற யாரு, அனன்யா கிட்டதான் என்றவனிடம், அவகிட்ட சொல்றதுக்கு எனக்கு என்ன இருக்கு என்று மழுப்பலாக பதிலளித்தவனின் மனமோ, பிரவீனுக்கு எப்படி என் மனசு தெரியும் என்று நினைத்து வியந்தது. அவனோ சட்டென, அண்ணனோட மனசு தம்பிக்கு தெரியாதா என்று சொல்லவும் தனது காதுகளையே நம்ப முடியாமல், நீ நீ என்ன சொல்ற பிரவீன் என்றான். நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பலண்ணா, நீங்க அனன்யாவை லவ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும், எப்போ உங்களோட காதல அவங்க கிட்ட சொல்ல போறீங்க என்று பட்டென கேட்டான் பிரவீன். அகிலனோ அப்பட்டமான அதிர்ச்சியை முகத்தில் பிரதிபலித்தபடி, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். பிரவீனோ, முதல் நாள் அனன்யா நம்ம ஹோட்டலுக்கு வந்தப்பவே நீங்க நடந்துகிட்ட விதத்தை பார்த்து எனக்கு சின்ன சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் உங்க வீட்டுக்கு போய் நீங்க உதவி செஞ்சது, இப்போ இந்த ஈவெண்ட்ல அவங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றது, அவ்வளோ ஏன் அனன்யாவை பார்க்கும் போதெல்லாம் உங்க முகத்துல தெரியிற உற்சாகம், இப்படி எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் என்றான். அதை கேட்டு அகிலன் லேசாக புன்னகைக்க, ஏன் நான் சிரிக்கிறீங்க என்றான் பிரவீன். இல்ல, எல்லாருக்கும் என் மனசு தெரியிற அளவுக்கு ஒரு டீனேஜ் பையன் மாதிரி நடந்திருக்கேன்னு நினைச்சுதான் சிரிச்சேன் என்றவனிடம், காதலுக்கு ஏதுன்னா வயசு, எந்த வயசுல காதல் வந்தாலும் நம்ம மனசு எப்பவும் இளமையாதான் இருக்கும் என்று பிரவீன் கூறவும் அதற்கு ஆமோதிப்பாக தலையை சேர்த்தவன், நீ சொல்றதும் சரிதான் பிரவீன் என்றான்.
உங்களை நான் என்னமோ நினைச்சேனா? என்ன கண்டதும் காதல் மாதிரி உங்களுக்கு அனன்யாவை பார்த்ததுமே லவ் வந்துருச்சா என்றவனை பார்த்து பெருமூச்சு விட்ட அகிலன், அவளை பார்த்த அன்னைக்கே நான் மொத்தமா அவகிட்ட என்ன தொலைச்சிட்டேன். ஆனா இப்போ இல்ல, அது ஆச்சு ஒரு 6 வருஷம் என்று பதில் அளிக்கவும் இப்பொழுது அதிர்ந்து நிற்பது பிரவீனின் முறையானது. என்னன்னா சொல்றீங்க? 6 வருஷமா? உங்களுக்கு எப்படி அனன்யாவை தெரியும் என்று கேட்டவனிடம், அது ஒரு பெரிய கதை பிரவீன். என் அணுவை ஒவ்வொரு நாளும் நான் அவ பக்கத்துல இருந்து ரசிச்ச மறக்க முடியாத கதை அது என்றான். அந்த காதல் கதையை கொஞ்சம் எனக்கும் சொல்லுங்களேன், கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன் என்றவனை முறைத்த அகிலன், கதை கேட்கிற நேரமாடா இது? முதல்ல ஈவெண்ட்டை எந்த பிரச்சனையும் இல்லாம முடிக்கணும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் உனக்கு நான் விவரமா சொல்றேன். இப்போ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு என்று சொல்லவும் ஏமாற்ற உணர்வுடன் அங்கிருந்து சென்றான் பிரவீன். அதன் பின் அகிலனும் அனன்யாவை நினைத்து பெருமூச்சு விட்டபடியே தனது வேலைகளை கவனிக்கச் சென்றான்.